ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பத்தாம் வகுப்பு தமிழ் இருட்டற மொழிதல் சந்த கவிமணி தமிழ் அழகனார். இது கூட டிஎன்சி குரூப்பில் கேட்டாங்க, யார் சந்த கவிமணின்னு. நீங்கள் செட் எக்ஸாம் எழுதுறவங்களும் சரி, நெட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் தமிழ் சம்மந்தமான பள்ளி மாணவர்களும் பொருந்தும். இருட்டற மொழிதல்னு சொன்னால் இரண்டு பொருள்பட ஒரே பாடல் கூறுவது. இதை சிலேடி என்றும் மறுபெயர் உண்டு. இங்கே நமக்கு தமிழும் கடலும் ஒன்றுன்னு சொல்லி அந்த பாடல் அமைப்பு அமைந்திருக்கு அமைந்திருக்கு. ஆழிக்கு இணை, ஆழினா கடல். முத்தமிழ் துய்ப்பதால், தமிழ் வந்து மூன்று வகைப்படும்: ஏற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழால் வளர்ந்தது. முச்சங்கம் கண்டதால் முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் மூன்றால் வளர்க்கப்படுது. மொத்த வணிகலமும் மேவலால், அதாவது ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சிவசந்தமிழ் அணியப்பெற்றது. நித்தம் அணை கிடந்தே சங்கதவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்தே தமிழ் ஈண்டு, சங்க பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களாலும் காக்கப்பட்டது அப்படின்றது தமிழை பற்றி சொன்னாங்க தனிப்பாடல் திரட்டிலிருந்து. இதே இன்னொரு பொருள் என்ன பண்ணுது, முத்தமிழ்னா கடல் முத்தினை தருகிறது. அதே மாதிரி முச்சங்கம் கண்டதால் வெண் சங்கு, சலசங்கம், பாஞ்சனி ஆகிய மூன்று வகையான சங்குகளையும் கடல் தருகிறது. அதே மாதிரி சொல்லியிருக்காங்க. அணை கிடந்தே சங்கத்தவர்க்கே ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. மிகுதியான வணிக கப்பல் செல்லும்படி இருக்கிறது கடல், தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கின்றது அப்படின்றது இந்த பாடலுடைய பொருத்து. தமிழும் கடலும் ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. சொல்லும் பொருளும் பாருங்கள். துய்ப்பதுனா கற்பது அல்லது தருதல், மேவலால் அப்படின்னு சொன்னால் பொருந்தாதலால் அல்லது பெறுதலால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு அடிக்கடி திரும்ப திரும்ப கேட்பாங்க. அதே பாட்டு பாருங்கள், இதை பற்றி ஏற்கனவே விளக்கம் சொல்கிறேன். முத்தமிழ், முச்சங்கம், மொத்த வணிகலன். அதே மாதிரி சங்கத்தவருக்கு சங்கத்தவர் காக்க அப்படின்னா சங்க பலகையிலிருந்து சங்கப்புலவர் காத்துது அப்படின்னு சொல்லி. இரட்டுற மொழினா ஒரு சொல்லோ அல்லது ஒரு சொற்றோடோ இருள் பொருள் பொருளாக கூறுவது இருட்டுற மொழிதல் அணி. இதனை சிலேடை அணின்னு சொல்லுவாங்க. செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நூல்வெளின்னு சொன்னால் புலவர் பலரின் பாடல் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலிலிருந்து பாடல் எடுத்துக்கொள்ளப்படுது. இப்பாடலை படைத்தவர் தமிழ் அழகனார். சந்த கவிமணி என குறிப்பிடும் தமிழ் அழகனார், இது ரொம்ப முக்கியம். இவருடைய இயற்பெயர் வந்து என்ன? சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் பனிரெண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைத்திருந்தார். தவறாமல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.